அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பத்தாம் வகுப்பு Tamil புக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எடிஷனில் பார்த்தீங்கன்னா ஒம்பது இயலுக்கு பதிலாக ஏழு இயலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புக்கு, இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ வந்துருக்கக்கூடிய நியூ எடிஷனோட புக்கு. இதில் இந்த குழந்தைகளுக்கு ஹெல்ப்லைன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, one double four one seven one zero nine எயிட்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இப்போ வந்து பள்ளிகள் கூட பார்த்தீங்கன்னா ப பள்ளி குழந்தைகளுக்கு வந்து நிறைய பாலியல் துன்புறுத்தலாம் இருக்கு இல்லையா, அதுக்காக ஹெல்ப்லைன் நம்பர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி ஆலோசனைக்குமே அந்த நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன் இல்லையா, இதுதான் வந்து புது புக்கு. ரைட் சைடில் இருக்கிறது வந்து பழைய புக்கு. அது பழைய புக்குனா ரெண்டாயிரத்தி அது வந்து இருபத்தி நாலு எடிஷன், இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எடிஷன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு வந்து மொழி அதெல்லாம் கொடுத்துருந்தாங்களே, நான் ஒரு எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் புதுசாக வந்த மாதிரி தெரியுது. இதில் ஏழு ஏழு இருக்குது. இப்போ பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது ஏழு இருக்கு இல்லையா. ஸோ இந்த ஒம்பது ஏழை தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏழு ஏழாக வந்து மாற்றிருக்காங்க. இதில் நான் மஞ்சள் கலராக ஹைலைட் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ இங்கே மேகம் அப்படின்னு போட்டிருக்காங்களா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காற்றேவா அப்படின்னு இருக்குது. காற்றேவான்றது நம்ம பாரதியார் பாட்டு. இப்போ பாரதியார் பாட்டை எடுத்துகிட்டு இன்னொரு புதுசாக வந்து மேகம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வச்சுருக்காங்க. ஸோ புதுசாக வந்தது ரொம்ப கம்மி தான், ஒரு நாலஞ்சு தான் மாற்றிருக்காங்க. இப்போ இந்த மஞ்சள் கலராக நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் தான் மாற்றிருக்காங்க. மீதிலாம் இருக்கிற அந்த ஒம்பது ஈரில் இருக்கக்கூடியதே வந்து மெர்ஜ் பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஈல வந்து கட் பண்ணியிருக்காங்க. இந்த அறிவியல் தொழில்நுட்பம்னு ஒன்று இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து சில பகுதியெல்லாம் தூக்கிட்டாங்க ரைட்டா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கேள்வி வரும், சார் வரக்கூடிய குரூப் ஃபோரில் Madras high court exam, police எக்ஸாம்லாம் நியூ book படிக்கணுமா சார், இந்த book படிக்கணுமானா, இலக்கணத்துக்காக நீங்கள் படிக்கிறது எழுத்து சொல்லலாம் நமக்கு இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா எழுத்து விட்டு சொல் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் பொழுது நம்ம பழைய புக்கு தான் படிக்கிறது பெட்டராக இருக்கும் ரைட்டா. இதில் புதுசாக வந்து எதுவும் ஆட் பண்ணதில்ல, ரிமூவ் தான் பண்ணியிருக்காங்க. இலக்கியம் மட்டும் ரெண்டு மூணு பாட்டு தான் இவங்க ஆட் பண்ணியிருக்காங்க இல்லையா. அப்போ நம்ம வந்து பழைய புக்கு படிச்சுக்கிட்டு ஏதாவது புதுசாக இதில் ஆட் ஆயிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதையும் சேர்த்து படிக்கிறதா பெட்டராக இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. கண்டென்ட்டாக பார்க்கும்போது இதெல்லாம் வந்து இலக்கிய பாட்டு தானே, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு மாதிரி நம்ம பார்த்தாலும் உள்ளே நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு பேஜாக பார்க்கும்போது சில சில விஷயங்கள்லாம் மாற்றிருக்காங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, கலைச்சொற்களை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு யூனிட்டாகவே கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இயலில் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ பழைய புக்கில் ஒரு கலைச்சொற்கள் இருக்குது, புது புக்கில் ஒரு கலைச்சொற்கள் இருக்குது. நமக்கு அது ரெண்டுமே வந்து படிக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த புது புக்கையும் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருங்க, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் இதில் காட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, இதில் வந்து இந்த அறிவியல் தொழில்நுட்பம் இதெல்லாம் தூக்கிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. அதாவது நம்ம கண்ணதாசன் பாட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேம்பாவணிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழாவதுல இருக்குது. இதுக்கு முன்னாடி தேம்பாவணி வந்து ஒன்பதாவது இயல் இருந்தது. இந்த ஒன்பதாவது இயல் எட்டாவது இயல் இருக்கு இல்லையா, அந்த எட்டாவது இயலை வச்சுருக்காங்க. ஒன்பதாவது இயல்லேருந்து கொஞ்சம் வந்து கட் பண்ணி அதில் வந்து மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ ராமானுஜர் நாடகங்கள்லாம் இருக்குது ரைட்டா. அந்த காலக்கணிதத்தை தூக்கி ஃபஸ்ட்லேயே கொடுத்துட்டாங்க, இப்போ வந்து அதை எடுத்திருக்காங்க ரைட்டா. இதில் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய மரம்லாம் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலதெல்லாம் இருக்குது, ரைட்டா? இந்த ஜெயகாந்தன் பற்றி சித்தா ஆளுலாம் இருந்ததில்ல, அதெல்லாம் இல்லை, அது அது வந்து தூக்கிட்டாங்க. மனித ஆளுமை இருந்தது இல்லையா, அதை வந்து தூக்கிட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஒரு சிலது எடுத்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. இப்போ அணி இலக்கணம் இருக்கு இல்லையா, அதை தூக்கிட்டாங்க. அணி இலக்கணன்றது இங்கே இல்லை, இலக்கணம் பொது தான் இருக்குது. அந்த இலக்கணம் பொதுன்றது இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து கண்டென்ட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது, ரைட்டா? பட் இருந்தாலும் கூட இலக்கணத்துக்காக நம்ம வந்து பழைய புக்கை படிச்சுட்டு புது புக்கை படிங்க. புது புக்கில் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறதுலாம் நான் மஞ்சள் கலரில் ஹைலைட் பண்ணேன் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து புதுசாக இருக்குது. அதாவது ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடிஷன் இல்லாத சில பாட்டெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அது செய்யுள் பகுதி இருக்குது. அது என்ன தான் கொடுத்துருக்காங்கன்றதை ஒரு முறை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? சரி சார், இப்போ இதெல்லாம் படிங்க, ஒரு முறை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறீங்களே, இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணாலே கிடைக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனலில் இந்த நியூ book இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறு எடிஷன் book Tamil book பத்தாம் வகுப்பு வந்து நான் பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ரைட்டா? நம்ம டெலகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இந்த பிடிஎஃப் வந்து இருக்குது, ரைட்டா? ஸோ அது புக்கு மட்டும் இல்லை, நிறைய நம்ம வந்து வீடியோக்குள் ஆகட்டும், மெட்டீரியல் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் group four, police exam, Madras high court exam ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறீங்கன்னா நம்ம டெலகிராம் சேனலில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நிறையா பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்டேட்டும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து யூடியூப்பை விட டெலகிராமில் ஃபஸ்ட்டே நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன பெரிய மாற்றங்கள் இருக்குன்றதை மேலோட்டமாக பார்க்கும்போது ஒம்பது இயல் இருந்ததை ஏழு இயலாக மாற்றிருக்காங்க. அதில் வந்து இருக்கிறதே வந்து கொஞ்சம் மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சிலது தேவையில்லாத கண்டென்ட்டு, அறிவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து தூக்கிட்டு Tamil மொழி சார்ந்து வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? மற்றபட்டுக்கு பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. இருந்தாலும் கூட இந்த புதிய புத்தகத்தை ஒரு முறை வாசித்து வச்சுக்கிறது நல்லது, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.